சின்ன சிறகு பெரிய கனவு. இந்த கதையை பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு ஊரில் வானை தொட்ட கனவுடன் பல பறவைகள் பயிற்சி எடுத்து கொண்டிருந்தன. அவற்றில் ஒரு சின்ன பறவைக்கு மட்டும் சிறகுகள் மிக சிறியது. நீயா வானத்தில் பறக்க போற என ஒவ்வொருவரும் கேலி செய்தனர். ஆனால் அது நம்பிக்கையோடு இருந்தது. நான் ஒரு நாள் வானத்தை தொட்டு விடுவேன்.
எனக்கு போன்.
ஒரு நாள் கடும் புயல் வீசியது. பெரிய பறவைகளுக்கே பறக்க முடியவில்லை. ஆனால் அந்த சிறிய பறவை தன் தைரியத்தால் வானத்தை வென்றது.
எனக்கு போட்டு காணும்.
அந்த நாள் முதல் அதனை அனைவரும் வானத்தின் வீரன் என்று அழைத்தனர். உங்கள் சிறகுகள் சின்னதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் கனவுகள் வானத்தை தொட்டிருக்க வேண்டும்.
இந்த இந்த வேஸ்ட் பண்றீங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.